ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் எலும்பு குழம்பு செய்ய போகிறோம். எலும்பு குழம்பு சூப்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுக்கு எலும்பு எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி எலும்போடு சேர்த்துட்டா நல்லா வெந்துடும், அதனால தான் குக்கர்லேயே சேர்க்குறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு சேர்த்து நல்லா ஆறு விசில் வச்சு எடுத்துக்குவோம். மூடி வச்சுருவோம். எலும்பு நல்லா வந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எலும்பு நல்லா வெந்துருச்சு. குக்கராக இந்த அளவுக்கு வேகணும் நல்லா. இப்போ குழம்பு பொடி போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கிறேன். இந்த குழம்பு தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் குழம்பு பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். உரப்பு காரம் கம்மியாக. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டு நல்லா ம மல்லிப்பொடி வாசம் எல்லாம் போட்டோம். புளி ஒரே ஒரு சொலை எடுத்து ஊற வைக்கிறேன். அதுலேயும் பாதி தான் ஊற்றுவேன். ஊற்றுறதே தெரியக்கூடாது, ஆனால் ஊற்றுனா நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு தாளிச்சுக்குவோம். சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பட்டை இலை எல்லாம் வச்சுருக்கேன். சோம்பு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை இல்லை, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அதை குழம்புல சேர்த்துக்கிறேன். எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.